நான் கருத்து கணிப்புகளை மதித்தாலும் கூட இன்னும் அதிகமான இடங்கள் பாஜக கூட்டணிக்கு கிடைக்கும் என்பதில் நான் இன்னும் அழுத்தமாக நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் தமிழகத்திலும் தமிழகத்திலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்பது உண்மை தமிழகத்தில் ஓட்டு சதவீதத்தை அதிகரிக்கப் போகிறோம் என்பதும் உண்மை இடங்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும் என்பதும் உண்மை ஒரு திராவிட கட்சிகளின் கூட்டணி இல்லாமல் ஒரு அறுபத்தி ஏழிற்கு பின்பு ஏதாவது ஒரு திராவிட கட்சி சார்ந்திருந்தால் மட்டுமே பலம் பெற முடியும் என்ற ஒரு நிலையை மாற்றி பாரதிய ஜனதா கட்சி ஒரு தனித்தன்மையோடு ஒரு இடங்களை நாங்கள் பெற இருக்கிறோம் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சியான விஷயம் தான் ஒரு முறை அப்படிப்பட்ட அதிமுக திமுக இல்லாமல் ஒரு கூட்டணி அமைத்து இருந்தோம் அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை நாங்கள் இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கிறோம் இது ஒரு வெற்றிக்கான அடித்தளம் என்றே நான் நினைக்கிறேன் கனவு காண்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது அதாவது கருத்து கணிப்புகள் அதனால தான் அவங்க புறக்கணிக்கிறாங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை சொல்ல வேண்டும் நினைக்கல கருத்து கணிப்புல அவங்க என்ன நினைக்கிறாங்களோ காங்கிரஸ் கூட்டணி என்ன நினைக்கிறதோ அதை சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்கள் அதனால அவங்க அவங்க தவறா சொல்றாங்க நான் உங்களுக்கு நன்றாக தெரியும் அதனால தான் எனக்கு எந்த கருத்தும் அவங்க சொல்லாம இருக்கறாங்க பிரதம மர்வோட தியானங்களும் நான் சொல்றேன் இது ஒரு ஆன்மீக பூமி இந்த ஆன்மீக பூமி தமிழகத்துல தியானத்திற்கும் நமது தவத்திற்கும் சங்க இலக்கியத்திலிருந்து உதாரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதனால தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி இந்தியா முழுவதும் பெருமையை உலக அரங்கிற்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் அவர்கள் இந்த வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது மட்டுமல்ல ஒரு ஆத்ம ஒரு தேடலை தேடி அவர் வந்திருக்கிறார் என்பது மட்டுமல்ல ஏற்கனவே அந்த பாறை மரியாதைக்குரிய விவேகானந்தர் அவர்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுத்திருக்கிறது என் பார்வதி தேவியே அங்கே செஞ்சிருக்கிறார்கள் இப்படி இருக்கின்ற ஒரு பாறையை ஒரு தவப்பாறையை ஒரு ஆன்மீக தலத்தை தேடி வந்திருக்கிறார் என்பது தமிழர்கள் நாமெல்லாம் பெருமைப்படணும் ஆனா ஆச்சரியத்தக்க விதம் என்னென்றால் இதை ஒரு விமர்சனம் செய்து அவர் ஏதோ ஷூட்டிங் நடத்துறாரு என்று ஒரு மிக மோசமாக விமர்சனம் செய்து ஒரு பிரதமர் எங்க போனாலும் அது ஊடக வெளிச்சம் இருக்கும் நீங்களே சொல்லுங்களேன் வரும்பொழுது பிரதமர் வருகிறார் என்றும் பிரதமர் எங்க இருந்தாலும் ஊடக வெளிச்சம் இருக்கதான் தெரியும் ஊடக வெளிச்சத்திற்காக வருகிறார் என்று கீழ்த்தனமான விமர்சனங்களை செய்து இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது யார் என்ன சொன்னாலும் நான் மக்கள் பலமும் எனக்கு பெற்றிருக்கிறது ஆன்ம பலமும் எனக்கு பெற்றிருக்கிறது மக்கள் பலத்தை நான் தேர்தலில் பெற்றேன் ஆன்ம பலத்தை நான் இந்த தியானத்தில் பெற்றேன் என்று பலம் பொருந்தி மரியாதக்கு பாரத பிரதமர் பலம் வருகிறார் என்பதுதான்